அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே கடுமையான வறுமையிலேயும் ஏழ்மையிலையும் ஒரு நெருக்கடியான சூழலி நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் என்னுடைய நெருக்கடி நிலை மாறணும் என்னுடைய ஏழ்மை நீங்கணும் அல்லாஹ் எனக்கு பொருளாதாரத்துல பெரிய வரக்கத்தையும் பெரிய வளர்ச்சியும் தரணும் அப்படின்னு நன் இன்னைக்கு நம்மளை பல பேர் நினைக்கிறோம் இல்லையா எது கொடுத்தாலும் மனநிறைவான வாழ்க்கை எனக்கு தரணும் குறைவில்லாத வாழ்க்கை இருக்கணும் என்று எல்லாருக்கும் நினப்பு இருக்குது அந்த நிறைப்பு நினைவேறுவதற்கு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய பொக்கிஷமான ஒரு விஷயத்தை நான் இன்றைக்கு உங்களுக்கு முன்னால் சொல்லித்தரப்போகிறேன் திருக்குறானில் முப்பது வசனங்களை கொண்ட ஒரு அத்தியாயம் அதை ஓதுவதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன் இதை மட்டும்தான் இந்த காணொலியிலே நான் தரப்போகிறேன் தொடர்ச்சியாக இந்த காணொலியில் முழுமையாக பாருங்கள் சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் இதன் மூலம் நம்புகிறேன் நபிகள் பெருமானா சல்லல்லா அணி செல்ல மன்னர்கள் சொல்லித்தந்த ஒரு அற்புதமான ஒரு து ஒரு சூறா இது குரானிலே இருக்கக்கூடிய ஒரு மகத்தான திரும்ப திரும்ப ஓதப்படுகிற சூறாக்களிலே ஒன்று நம்மிலே பலருக்கு அது மனனமாக கூட இருக்கலாம் எல்லாரும் யாசின் ஓதுவோம் தொடர்ச்சியாக இன்னும் சிலர் இதையும் சேர்த்து ஓதிக்கொள்வார்கள் கொள்வார்கள் எதுவும் இல்லை சூறா முல்க் தபாரக்கல்லதி பீதிகள் முல்க் என்று துவங்கக்கூடிய அந்த அத்தியாயம்தான் முப்பது வசனங்களை கொண்டது கரெக்டாக முப்பது வசனங்கள் அதில் இருக்குது அந்த சூறாவினுடைய மகத்துவத்தை நீங்கள் உள்வாங்கிட்டீங்கன்னா நிச்சயமாக விட மாட்டீங்க ஏன்ட்ட கேட்டால் டெய்லி அதை ஓதிடணும் சொல்லப்போனால் இஷாவுக்கு பின்னாடி ஓதுறது சிறப்பு தூங்குறதுக்கு முன்னாடி ஓதுறது சிறப்பு ஏன்னு கேட்டால் நபிகள் பெருமானா சல்லல்லா அலி அவர்கள் சொன்னார்கள் ஏழ்மை நீங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் வறுமையும் பஞ்சமும் தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது வீட்டில் எதை கை வச்சாலும் லாஸ் எதை கை வச்சாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து நிற்கிது எதுலேயுமே வந்து ஒரு நிறைவான நிலை அமைய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உறங்க செல்வதற்கு முன்னால் சூறா முழுக்கை ஓதிவிட்டு அல்லாவிடத்திலே துவா செய்துவிட்டு படுங்கள் அல்லா உங்களுடைய இந்த காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றி தருவான் நீங்கள் என் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதாரத்தை அல்லா கொண்டு வந்து சேர்ப்பான் ஏழ்மையையும் வறுமையையும் அல்லாஹ் நீக்கி தருவான் இது சூரா முல்க் தரக்கூடிய மகத்தான பலன்களில் ஒன்று ஒன்றுல்ல தொடர்ந்து சொன்னாங்க இந்த முல்கின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான பலன்களில் ஒன்று அல்லாஹ் இந்த சூறாவை டெய்லி நீங்க நாம் ஓதக்கூடிய வழக்கம் இருக்குமே ஆனால் வல்ல அல்லாஹு விடத்துல இந்த சூறா மன்றாடுமாம் என்ன மன்றாடும் யா அல்லாஹ் இவர் என்னை டெய்லி ஓதி வந்தார் ஹாசமத் அண்ட் சாஹிபிஹா எனவே இவரை நான் விட்டு எங்கேயும் அனுப்பக்கூடாது சொர்க்கத்திற்கு அனுப்பு அனுப்பு என்று கடைசி வரை அல்லாவிடத்திலே மன்றாடி கடைசியிலே அவரை கொண்டு போய் சேர்த்ததற்கு பிறகுதான் அது தன் நிலைக்கு வரும் என்று பெருமானார் சல்லல்லு சொன்னாங்க அப்போது சூரா முல்கின் மூலமாக கிடைக்கக்கூடிய முதல் பலன் வறுமையின் ஏழ்மையும் நீங்கி பொருளாதாரத்தில் செழிப்பு கிடைக்கிறது ரெண்டாவது முக்கியமான பலன் டெய்லி அதை நாம் ஓதிவிட்டால் நமக்காகவே நாளை அல்லாஹ் விடத்திலே மன்றாடுகிற சூறாவாக அது இருக்கிறது மூணாவது முக்கியமான பலன் என தெரியுமா சூடுல்லா சொன்னார்கள் சூறா முழுக்கை தினசரி ஓதி வந்தால் நமக்கு இந்த துணியாவினுடைய வாழ்க்கைக்கு பிறகு அடுத்து ஒரு வாழ்க்கை இருக்கிறது அதுதான் ஆலமே பர்சஹ் மர்மமான உலகம் அது என்ன உலகம் மன்னறையின் வாழ்க்கை மன்னறையில் என்ன நடக்கிறது என்று யாருக்காவது தெரியுமா அல்லது யாராவது சொல்லி நாம் கேட்டிருக்கிறோமா நம்பியிருக்கிறோம் மன்னரை வாழ்க்கை ஒன்று ஒன்று இருக்கிறது அதில் ரெண்டு விதமான நிலைப்பாடு இருக்கும் நல்லவர்களுக்கு அது பூஞ்சோலையாக குளிர் தரக்கூடிய இதமான ஒரு ஏர் கண்டிஷன் ரூமாக அவரை வரவேற்கக்கூடிய ஒரு ஒரு மாளிகையை போன்று விசாலமான இடமாக அது மாற்றியமைத்து கொடுக்கப்படும் ஆனால் அதற்கு நேர் மாற்றமாக உலகத்தில் பாவமும் தவறும் இதோடே கலந்து வாழ்ந்த ஒரு மனிதர் நௌது பில்லா அல்லா பாதுகாக்க வேண்டும் அதுதான் அவரின் வேதனையின் மொத்த இடமாக மாறும் அதுதான் அவருடைய வேதனையின் மொத்த இடமாக மாறும் இப்போ ரசூலுல்லா சொன்னாங்க டெய்லி யாரு சூறா முழுக்கை ஓதுகிறாரோ இந்த சூறா அவரை அந்த மன்னரையின் வேதனையை விட்டு தடுத்து நிப்பாட்டும் ரசூல்லா சொன்னார்கள் இது தடுக்கும் கேடயம் ிருந்து வேதனையிலிருந்து கபூருடைய அந்த உச்சபட்சமான கொடுமைகளிலிருந்து வேதனைகளிலிருந்து இந்த சூரா அவரை பாதுகாக்கும் என்று பெருமானார் சல்ல அல்லாஹூ அலைய சொன்ன ஹதீஸ் திருமிதி ஷரீஃபுடைய பதிவாக இருக்கிறது எனவே அன்புக்குரிய சகோதரர்களே நாம் இவனை இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் ஹதீஸிலே வந்திருக்கிறது சஹாபாக்கெல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போனாங்க அப்போ போகிற போது ஒரு இடத்துல தங்கணும்னு சொல்லி ஒரு சின்ன டென்ட் அடிக்க போனாங்க இப்போ டென்ட் அடிக்கும் போது ஒரு குச்சியை கொண்டு வந்து தரையில் வேகமாக டங் டங்குன்னு அடிக்கும்பொழுது உள்ளிருந்து ஒரு சத்தம் கேட்குது உள்ளிருந்து யாரோ குரான் ஓதுற மாதிரி சத்தம் கேட்குது என்ன ஓதுறாங்கன்னு சொல்லி காதை நல்லா வச்சு கேட்டால் அந்த அந்த கீழ் மண் மண்ணுக்கு கீழால இருந்து ஒரு சத்தம் வருகிறது கதீர் என்ற சூரத்துள் முழு ஓதக்கூடிய சத்தம் கேட்குது எல்லோருக்கும் ஆச்சரியம் ஒரு புறம் பிரமிப்பு இன்னொரு புறம் எப்படி என்று ஒரு விதமான ஒரு எண்ணம் நேராக மறுநாள் காலில் ரசூல் தாய் சலந்தாசனுடைய சபைக்கு வந்து இதை சொன்னாங்க யார் சுழல்லாம் அந்த மாதிரி நாங்கள் நே வரும் வரும்பொழுது கொஞ்ச நேரம் தங்கலாமே சொல்லி டென்ட் அடிக்கிறதுக்காண்டி கம்பை கொண்டு ஊனறதுக்கு போனோம் ஆனால் கம்பை கொண்டு பூமியில் அடிக்கும் பொழுது கீழே சத்தம் வந்துச்சு தபாருக்கலி சுர ஓதுற மாதிரி சத்தம் வந்துச்சு அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அங்கே ஒரு கபர் இருக்கிறது ஒருவர் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் அந்த மனிதர் தினசரி சூரா முல்கு ஓதினார் சூரா முல்கு ஓதியதினாலே அந்த சூரா அவரை அங்கே பாதுகாத்து கொண்டிருக்கிறது அந்த சூரா அவருடைய கபருக்கு பாதுகாப்பாக அல்லாஹ் அமைத்திருக்கிறான் அவருடைய வேதனையை விட்டு பாதுகாக்கும் கேடயமாக அல்லாஹ் அதை அமைத்திருக்கிறான் அப்போதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஹியல் மனிஆ சூரா முல்கிறது முல்கிருக்கிறது கபரினுடைய வேதனையை விட்டு அவரை பாதுகாக்கும் அன்பு சகோதரர்களே வாழுகிற பொழுது டெய்லி ஓதுங்க உங்களால் முடியலையா உங்களில் உங்கள் குடும்பத்தில் யாராவது அல்லாவிடத்தில் சென்று விட்டார்களா அவர்களுக்காகவும் இன்னைக்கு தினமும் ஓதி அவர்கள் பேரிலே ஹதியா செய்யுங்கள் அவர்களின் பேரிலே நீங்கள் எடுத்து வையுங்கள் வல்ல அல்லாஹ் விடத்தில் அவருடைய நன்மைகளை அவருக்கு கொண்டு போய் சேர்த்து விட அல்லாஹ் என்று நீங்கள் துவா செய்யுங்கள் அதன் மூலமாகவும் அவருடைய வேதனை குறைக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது எனவே இதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள் ரசூடுல்லா சல்லா என்று சொன்னார்கள் ஏழ்மையை நீக்கக்கூடிய சூறா அதே போன்று நாளை அல்லாஹ்விடத்திலே மன்றாடக்கூடிய நமக்காக வேண்டி மன்றாடக்கூடிய சூறா கபூருடைய வேதனையை விட்டு நீக்கி தரக்கூடிய சூறா மட்டுமல்ல ரசூலுல்லா தொடர்ந்து சொன்னார்கள் அபூதாவுதிரே வந்திருக்கிறது இன்னும் குரானி சலாசூன குரானிலே ஒரு சூறா இருக்கிறது அதற்கு முப்பது ஆயத்துகள் அல்லாஹ் விடத்திலே அது மன்றாடும் அவருக்கு மன்னிப்பு கிடைக்கும் வரை அவரை அவருடைய மன்னிப்பை பெறும் வரை அது விடவே விடாது எல்லா அது போராடி கொண்டே இருக்கும் என்று பெருமானா சொல்லலா சொன்னாங்க ஏன்னா அப்படிப்பட்ட மகத்தான சூறா சூறா முழுக்கு இருபத்தி ஒன்பதாவது ஜிசுவினுடைய முதல் சூறா பெருமாள் நபர்களுக்கு சூறா முழுக்க சொன்னா தெரியும் சில பேருக்கு தபார கல் சொன்னால் சொன்னா தெரியும் அந்த சூறாவை அவசியம் நாம் தினசரி ஓதுவோம் குறைந்தபட்சம் டெய்லி நீங்க ஒவ்வொருத்தரும் ஓத முயற்சிங்க அப்படி இல்லாட்டியும் கூட உங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் அந்த சூறா ஓதணும் வீட்டில் ஓதணும் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த சூறா ஓதணும் இதெல்லாம் நம்ம பழக்கப்படுத்தணும் காலையிலான ஃபஜ் தொழுது யாசின் ஓதணும் மஹ்ரி தொழுது வாக்கியா ஓதணும் இஷா தொழுது சூறா முழுக்கு ஓதணுறதுலாம் நம்ம குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு குடும்பத்தில் குடி உறுப்பினர்களுக்கு ப பழக்கப்படுத்தும் பொழுது அது பறக்கத்திற்கான வழியாக மாறுகிறது அல்லாஹ் பே